எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் வந்து டிஃபன் வந்து செய்யலான்னு பார்த்து இட்லி தோசைக்கு போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்களா மாவாட்டாமையே. என்ன செய்யறதுன்னே தெரியல. வெறும் பொங்கல் இந்த மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சுனே இருக்கிற மாதிரி. சரி, டக்குன்னு யோசனை வந்தது, ரவை இருக்குது, அதை வச்சு ஒரு அருமையாக ஏதாவது ஒரு டிஃபன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரவைன்னு சொன்ன உடனே நீங்கள் உப்புமா நினைக்காதீங்க, ஒரு சூப்பரான தோசை தான் செய்ய போகிறோம். நாங்கள் மூணு பேர் இருக்கிறதுனால அதுக்கு தேவையான அளவுக்கு ரவை எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு கிண்ண அளவு எடுத்துக்கினேன். இந்த பாருங்கள், இந்த கிண்ணத்தில் வந்து தலை வட்டி ஃபுல்லாக இல்லாமல் முக்காலுன்னு சொல்ல, முக்கால் இல்லை, ஒரு கப்பு கொஞ்சம் கம்மி இல்லையா, கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கினேன்.
அந்த கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்து வச்சிருக்கேன். ம், முக்கா அரை கால் எண்ணிக்கல.
ஆ அதனால் இந்த மாதிரி வீடியோ எடுக்கும்போது இப்படியெல்லாம் திட்டுறாங்களா, அதனால் மூடே அவுட் ஆகி போயிடுது நமக்கு தெரியாமல்.
இது திட்டல, இது இது திட்டல. முக்கா அரை கால் எண்ணிய
இல்லை தலை வட்டியும் இல்லை, கோபுரமாவும் இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கொஞ்சம் கம்மியாக இந்த கப்பில் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கினேன்.
ஆ ஒரு கப்பு ஃபுல்லாக போட்டிருப்பேன், அப்புறம் அது அதிகமாகிடும் மாவுன்றதுனால நான் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டேன்.
ம்,
இந்த ஒரு கிண்ணத்தில் நான் அளவு சொல்கிறேன். ஒரு கப்பு ரவை. ரவை எடுத்த அதே கப்பில் அரை கப்பு வந்து அவல் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பேப்பர் அவல், கெட்டி அவல் எது ஒன்றா எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற அவல் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்து நம்ம ஒரு ரெண்டு முறை தண்ணியில் வந்து கழுவிட்டு ரவை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரவையோட சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னா, ஐயோ மாவு இல்லையா, அது இல்லை, எப்படி செய்யறது, தோசை எப்படி செய்யறது, இட்லி எப்படி செய்யறதெல்லாம் யோசிக்கவே வேணாம். டக்கு நம்ம வீட்டில் என்ன இருக்கோ, ஆமாம்,
ரவையும் ரவையும் அவ்வளோ இருந்தால் போதும்,
இல்லை எது இருக்கோ அதை சொல்கிறேன். இன்றைக்கி நான் ரவை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு நிறையா வரப்போகிற வீடியோவில் வந்து நான் ஒரு நம்ம சேனலில் வந்து ஒரு மாற்றம் வச்சுருக்கிறேன். டிஃபனே இல்லை அப்படின்னு தேடக்கூடாது. மலரம்மா சமையலுக்கு போனால் ஏழு நாளைக்கு ஏழு விதமான தோசைஸை பார்த்துடலாம். நம்ம டெய்லி ஒரு தோசை பார்த்து செய்யலாம், உப்புமா வந்து டெய்லி ஒரு உப்புமா பார்த்துக்கலாம் அப்படின்றதுனால இப்போ நான் வீட்டிலலாம் வந்து ஏம்மா அப்படிலாம் பண்ண, இல்லைடா நிறைய பேருக்கு வந்து டிஃபன் என்ன செய்யணும்னு தெரியாது, நம்மள மாதிரி தானே யோசிப்பாங்க அப்படின்னு நான் ஒரு பிளான் வச்சுருக்கிறேன். அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரில. ஆனால் ஆனால் கண்டிப்பாக நான் செய்யணும்னு முடிவு பண்ணிக்கிறேன்.
நல்லா இருக்கும்.
திங்கக்கிழமைலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஏழு நாளைக்கு ஏழு விதமான தோசை, ஏழு நாளைக்கு ஏழு விதமான இப்படி செய்யலாம்னு முடிவு பண்ணிக்கிறேன் நம்ம சேனலில். அது உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ரவை ஒரு கப்பு, அவல் அரை கப்பு, தயிர் வந்து கால் கப்பு எடுத்துக்கலாம். நான் நல்லா ரொம்ப கெட்டியாக இருக்கு பாருங்கள் இந்த தயிர், ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது, போடவே முடியல. அதனால் வந்து கால் கப்பு எடுத்துக்கிறேன் நான். கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் அரை கப்பு எடுத்துங்க. கால் கப்பு தயிர். இப்போ இந்த அவல் ரவை கூட அந்த தயிரை வந்து சேர்த்துடலாம். ரவை எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி. இப்போ ரவை, அவல், தயிர் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஓகே ஓகே. சட்னி kara chutney போடு, இது தோசைக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம், kara chutney நல்லா தான் இருக்கும். எப்படி?
நான் போடுற மாதிரி போட்டு kara chutney.
ஆ நீங்களே அரைங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ right okay.
ஆனால் காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போடுப்பா, ஏன்னா இப்போ தான் வயிறு வலியே கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஈட்டெல்லாம் குறைஞ்சிருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் காரம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க.
ம் ம் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்.
பாபப்பா வந்து kara chutney செய்ய போகிறார். மலரம்மா தோசை, பாபப்பா வந்து kara chutney. ஓகேவா?
இல்லை, இந்த தோசை kara chutney நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ஆமாம், காரசாரமாக நல்லா தான் இருக்கும்.
இல்லை, நீ ஒரு விதமாக kara சட்னி செய்வேன் வதக்கிட்டு.
இல்லை இல்லை, நீங்களே அரைங்க சொல்லிட்டீங்களா, எனக்கு வேலை மிச்சம் ஆகும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஓரமாக வச்சுட்டு இப்போ அப்பா வந்து நம்ம kara chutney செய்ய சொல்லலாம். சட்னி அரைக்க தீயாக இறங்கிட்டாருப்பா.
இரு சொல்கிறேன் நான். ஒரு ஆறு மிளகா.
கீழே காமி, உன் தலைக்கு மேலே காமிச்சா நான் எப்படி எடுக்கிறது?
ம் ஆறு மிளகா,
ஆ, ஆறு மிளகா. ஓகே.
காஞ்ச மிளகா போதில் உனக்கு காரம்.
ம் போதும் போதும், அதிகமாக வேணாம்.
தக்காளி விலை ஜாஸ்தியாக இருக்குது, ஒன்று போட்டுக்கலாமா?
ரெண்டு தக்காளி போடுப்பா, ஜாஸ்தின்றதுனால காரம் அதிகமாக பண்ணிக்காத. நிறைய சட்னி செய்வார்.
ம் அப்பாவே இனிமேல் டெய்லி செய்ய விட்டுடலாம்.
என்ன பண்ணுறீங்க?
தக்காளி தக்காளி கட் பண்ணிக்கிறேன்.
என்ன பண்ணணும் என்ன போடணும்னு சொன்னாதான் வீடியோக்கு அவங்க வந்து அரைப்பாங்க தோசைக்கு.
ஓ ஓ
மிளகா எத்தனை போட்டால் தக்காளின்னு சொல்லுங்க.
மிளகா ஆறு மிளகா, தக்காளி ரெண்டு தக்காளி பெரிய தக்காளியா.
ஆ ஆ தக்காளி எத்தனை தக்காளி? ஆ
இப்போ நம்ம எடுத்த அந்த தக்காளி வெங்காயத்தோட ஒரு ஆறு பல்லு பூண்டு அதில் போட்டுக்கலாம்.
ம்
மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு, கல் உப்பு கொஞ்சம் மிக்சியில் போட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
கல்.
இப்போ நம்ம இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா, மிக்சி ஜாரில் ஆறு மரம் மிளகா, ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு வெங்காயம், ஆறு பல்லு பூண்டு, உப்பு தேவையான கல் உப்பு போட்டு இது வரைக்கும் போட்டு அரைச்சிட்டோம்.
ம் இப்போ தாளிச்சிக்கணுமா?
இப்போ அரைச்சி எடுத்துட்டேன் விழுது மாதிரி.
ம் சரியான கலராக இருக்குது.
ம் இப்போ இதை தாளிக்கணும்.
தக்காளி கலராக மிளகா கலரான்னு தெரியல.
ஏதோ ஒன்று.
ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சாச்சு.
இப்போ கடாய் வச்சுட்டேன். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய்.
kara chutney க்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்.
இப்போ நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு அதுலேயே கடுகு பொரியட்டும்.
ம்
நல்லெண்ணெய் ஊற்றணும் பார்த்தியா நூறா. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றணும்.
ஊற்றிக்கலாம் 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 வரேன் வரேன். இது முதல்ல இது ஆகட்டும். கலக்கி ஊற்றுருவோம்ல, அடியில் போய் அப்படியே ஊற்றி நல்லாயிருக்கும்.
நிறைய எண்ணெய் ஊற்றிட்டீங்களா?
எண்ணெய் எவ்வளோ ஊற்றினாலும். இப்போ ஒரு பத்து துண்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன்.
கருவேப்பிலை கருவேப்பிலை
எண்ணெயிலே போட்டால் காஞ்சிடும் இது. இப்போ போட்டால் பச்சையாக போடும் போதும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அந்த ஸ்மெல்லோட சாப்பிட்றதுக்கு. இந்த மிக்சி கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு, ஏன்னா வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல, அதிலேயே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். மூடி போட்டு மூடிடணும் இப்போ. அவ்வளோதான். நல்லா வதக்கி வதக்கி அப்பப்போ கொஞ்சம் எடுத்து எடுத்து
கலர் மாதிரி நல்லா கொதிக்கணும். பாருங்க, அப்பா வந்து சட்னி வந்து அரைச்சி தாளிச்சிட்டாரு. நல்லா கொதிக்குது. இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு பக்கம் வந்து தோசைக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
கொதித்து நல்லா சுண்டி வரணும்.
ஆமாம், அந்த பச்சை வாசனைலாம் போகணும்ல.
கால் மணி நேரம் ஆச்சா ஊற வச்சு மாவு.
ஆ ஆயிடுச்சு. ம் நல்லா ஊறி பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
instant dosa
ஆமாம், ஒரே வாட்டி போட்டுக்கலாமா?
ஒரே வாட்டி போடலாம்.
கம்மியாக தான் இருக்குது.
ம்
ஒரு அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சதில் அலசி மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
சால்ட்டா?
ஆமாம்,
ம் ம் போதும்.
தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால சோடா உப்பு சேர்த்துக்கலாம்
கொஞ்சமாக கொஞ்சமாக.
கொஞ்சமாக தான். ஆ ஆ அப்போ தான் கொஞ்சம் நல்லா தோசை வந்து கொஞ்சம் புசு புசுன்னு வரும்.
ம்
கொஞ்சமாக அந்த சோடா உப்பு கரையணும்ல உப்பு, அதனால் சும்மா அப்படி ஆ அவ்வளோதான். கலக்கிட்டு உடனே தோசை ஊற்ற வேண்டியது தான்.
ஓகே. மாவு ஊறதெல்லாம் கிடையாது இது.
ஆ அதான் ஊ ஊறிடுச்சுல்ல ஊறிடுச்சுல்ல அதனால்.
இல்லை முதல்லயே ஊற வச்சிட்டோம்ல, அதனால். ம்
இப்போ நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சா பார்க்கலாம். ஆயிடுச்சுன்னா இறக்கி வச்சுட்டு
ம்
ரெடி ஆகிடுச்சு. நல்லா கலர் மாறி வந்துட்டு எண்ணெல்லாம் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்துடுது.
கலக்கி கொடு.
சூப்பரான ஒரு காரசாரமான அப்பா அரைச்ச kara chutney. ம் இறக்கிடலாமா?
ம் இறக்கி ஆ இறக்கிடு, போதும், இறக்கிடு.
வெங்காயம் தேய்ச்சிக்கலான்னு பார்த்தா வெங்காயம் <laughs> நைட்டு கட் பண்ணது இதுவாக இருக்குது. ஒரு டிஷ்யூ அதுக்கு தான் எடுத்துன்னு வந்தேன். இந்த பேப்பர் வச்சு
டிஷ்யூ பேப்பர் வச்சு மேலே முதல்ல கடாயை துடைச்சிடுறேன்.
தொடச்சிடணும்.
ம் டிஷ்யூ பேப்பர்லாம் என்ன பண்ணுறது?
தொடச்சிட்டு இல்லைன்னா ஒரு நல்ல சுத்தமான துணி பண்ணணும். அப்போல்லாம் என்ன பண்ணாங்க, உப்பு வந்து துணியில் மூட்டை கட்டி துடைப்போம்.
ம்
அப்படி இல்லைன்னா வெங்காயத்தில் துடைக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழை மரங்க, அந்த வாழை பட்டை இருக்குது பார்த்தியா, கனமாக தண்டு மாதிரி, அது வந்து நல்லா நெருக்கிட்டு அந்த வாழை இதில் தான் பண்ணுவோம்.
ஓ, அதெல்லாம் டிப்ஸு சொன்னால் தானே தெரியும்.
கிராமத்துலலாம் வேறு என்ன பண்ணுவாங்க, டிஷ்யூ பேப்பர்லாம் போய் வாங்கின்னு வருவாங்க.
அதை தான் கேட்குறது. ஆ இப்போ டிஷ்யூ பேப்பர் உங்கள்கிட்ட இருக்குது, நீ பண்ணிட்ட. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆமாம்.
அதுக்கு தான் ஐடியா கேட்கறது.
ம் சரி சரி.
வெங்காயம் பண்ணலாம்,
இப்போ தோசை வந்து இந்த தோசை வந்து கொஞ்சம் கனமாக ஊற்றிக்கணும்.
செட் தோசை மாதிரி
ஆமாம், ஊற்றிட்டு லைட்டாக போதும், அவ்வளோதான். தண்ணியாகவும் ஊற்றலாம். ஆனால் இந்த மாதிரி ஊற்றினா நல்லா கொஞ்சம் அப்படியே சூப் ஒரு மாதிரி ஓல்ஸு கண்ணு கண்ணாக விட்டு சாப் பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும்.
புசு புசுன்னு வரும். நீ சொல்கிற மாதிரி. அது நீ சொன்ன மாதிரி புசு புசுன்னு வரும்.
ஆமாம்,
ஆ கண்ணு வந்துச்சு, கண்ணு நிறைய வந்துச்சு.
கண்ணு இனிமேல் தான் வரும்.
வருது வருது வருது, நிறைய வந்துருக்குது. இப்போ அந்த கண்ணு கண்ணாகத்தில் எண்ணெய் ஒன்றும் எண்ணெய்.
ம் இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் விடணும். எப்போயுமே தோசை ஊற்றின உடனே ஊற்றக்கூடாது, நிறையா சொல்லியிருப்பேன் நான் வீடியோவில்.
ம்
மேலே வந்து லைட்டாக தோசை வந்து ஒரு பக்கம் பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. ஒரு இன்ஸ்டண்ட்டான நம்ம வீட்டில் இருக்கிற ரவை வச்சு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் சட்னி ரெடி, தோசை ரெடி. பாருங்கள் சூப்பராக தோசை வந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லாயிருக்கா?
சூப்பராக இருக்குது.
ம் ஆமாம்,
இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். எப்படி இருக்குமோன்னு நினச்சேன், அருமையாக இருக்குது. எல்லா மாவில் நம்மளுக்கு தேவையான அளவு தோசை ஊற்றிக்கலாம்.
தோசை ஊற்றிக்கலாம்.
எனக்கு மூணு கார சட்னின்றதுனால, உனக்கு ரெண்டு.
ம் ஆமாம், பாருங்களேன், நான் ரெண்டு தான் சாப்பிடுவேன்னு அது எப்படி நீ சொல்லலாம்?
நீ ரெண்டு தான் சாப்பிடுவ, மூணாவது கொடுத்தா வேணான்ற.
ஆ ஆ இந்த கரண்டியில் வந்து ஒரு கரண்டி ஊற்றினா இட்லி கரெக்டாக இதில் ஒரு கரண்டி தான் ஊற்றுவோம் இட்லிக்கு.
ம்.
ஆனால் தோசைக்கு இட்லி ஊற்றுனா வரும், ஆனால் வராது.
இப்போ இது இந்த மாவுல இட்லி வராதா? ம். ஆனால் மாவு புளிக்க வைக்கணும்.
புளிக்கணும் வரும், ஆனால் வராது. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல, இன்னும் கொஞ்சம் திக்காக அரைக்கணும்.
ம். ம்.
அரைச்சிட்டு அப்படியே நம்ம வந்து கரைச்சி வச்சுட்டா நைட்டுக்கு வந்து இட்லி ஊற்றுனா சூப்பராக நல்லா நம்ம இப்போ எப்படி தோசை வருது பஞ்சு மாதிரி அந்த மாதிரி வரும்.
ஓகே ஓகே, அதான் ஒரு டவுட்டு, அதனால அதை கேட்டது.
அதுங்க எப்படி இருக்குது, அப்படியே புட்டுக்கு மாதிரி அந்த மாதிரி இருக்குது. நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு. எனக்கெல்லாம் வந்து இந்த மொறு மொறுன்னு இருக்கிறத விட இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும்.
நானே நைஸாக சாப்பிட்டுருந்தேன் முதல்ல, இப்போ அது பிடிக்கிறது இல்லை, இதுதான் நல்லா இருக்குது.
எங்கள் எங்கள் பையனுக்கு மட்டும் தான், அவனும் இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சாப்பிட கற்றுக்கலாம். கொஞ்சம் கனமாக ஊற்றுமானுவான்.
இல்லை இது நல்லா இருக்குது, இது இந்த மாதிரி கனமாக ஊற்றுறது செட் தோசை மாதிரி.
ம் நல்லா இருக்கும். ஆமாம், பாருங்க, சூப்பரான தோசை ரெடி.
ரெண்டு தோசை போட்டிருக்கியா?
ம் காரம் சாப்பிட்றங்களா இருந்தால்
காரம் கம்மி பண்ணிங்கன்னா போதும்.
காரம் சாப்பிட்றங்களா இருந்தால் அதிகம் பண்ணிக்கணும்.
ஓ, காரம் சாப்பிட்றவங்கள தான் மிளகா ஒன்று சேர்த்துக்க வேண்டியதுதான்.
இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், காரம் அதிகமாக இருக்கா இல்லை சேர்த்துக்கணுமா, அவங்க சேர்க்கக்கூடாதான்னு.
ஆ சரி, ஆ சொல்லு.
ம்
நான் போடுறது கரெக்டாக இல்லை அதிகமாக?
அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாகுதான்னு சொல்லிட்டு சாப்பிட்டா தானே தெரியும். ஃபஸ்ட்டு செஞ்ச தோசை ஆறிட்டுக்குது, அதனால தான் அதை சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே பிக்கும் போதே அப்படியே ஒரு மாதிரி சூப்பராக பூ மாதிரி வருது.
பஞ்சு மாதிரி
நல்லா சட்னி தொட்டுட்டு இப்படி.
லைட்டாக தொட்டுக்கணும். டேஸ்ட் எப்படி இருக்குது?
ஆனால் எனக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்குது, ஆனால் கரெக்டாக தான் இருக்குது.
ஓ
காரம் சேர்த்துக்க வேணாம், குறைச்சிக்க வேணாம். கம்மியாக வேணால் வேணும்னா பண்ணிக்கோங்க, காரம் சாப்பிடாதுங்க. ஆனால் நம்ம சாப்பிட்ற காரம் கரெக்டாக இருக்குது போட்டது.
ஓகே ஓகே,
சூடாக செய்யும் போது அப்படியே சாப்பிட்டே இருக்கணும் போல இருக்குது. அவ்வளோ மெத்துன்னு பூ மாதிரி போகுது.
அப்போ நான் சாப்பிட்டேங்கிறேன். வேணும்னா அந்த kara chutney யில் கொஞ்சம் நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துன்னு வச்சுக்கோ, இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் ஒன்று நான் சாப்பிடும் போது சேர்த்துக்கணும்.
அதான் சொல்கிறேன், சாப்பிடும்போது தான் சொல்கிறேன். இப்போ kara chutney போட்டால் இல்லை தட்டில்
சாப்பிடும் போது அது எதுக்குன்னா, இப்போ சும்மாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், நெய் நான் நெல்லெண்ணெய் ஒன்று கொஞ்சம் சேர்த்து கலந்துட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
நெய்யில் நல்லா ரெண்டு ஏற்கனவே நல்லா தான் வதக்கி இருக்கிறோம். இப்போ தனியாக சேர்த்துனா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் கூடுதலாக இருக்கும்.
நீங்களும் நம்ம வீட்டில் இட்லி மாவு இல்லை, தோசை மாவு இல்லை, அரைக்கலை அப்படின்ற சொல்லிட்டு கவலையே வேணாம். ரவை இருக்கா, அவல் இருக்கா, எப்போவுமே நம்ம வீட்டில் உப்புமாவுக்கு அவல் ரவெல்லாம் எப்பவுமே ஸ்டாக் வச்சுட்டு இருப்போம். டக்குன்னு போட்டு அரைச்சோமா, அது புளிக்கிறதுக்குள்ளே ஒரு பத்து நிமிஷம் ஊறத்துக்குள்ளே சட்னி செஞ்சோமா, எந்த சட்னினா செய்யுங்க, ஆனால் kara chutney கொஞ்சம் நல்லாயிருக்கும் இதுக்கு.
சட்னி ரெடி பண்ணிடலாம்.
செஞ்சுட்டு சூப்பராக தோசை ஊற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குது, எதை போட்டு செஞ்சீங்கன்னே கேட்பாங்க, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வந்து ரவை அவல் வச்சு ஒரு அருமையான இன்ஸ்டண்ட்டான தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
பாய்.